அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் தக்காளி சாதம் செய்வது எப்படி என்பதை பற்றி பார்ப்போம். தக்காளி சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, இதில் பல்வேறு வகையான சத்துக்கள் உள்ளன. அரிசி, அரிசியை நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்கணும். நான் சிறிய 2 கப் அரிசி ஊற வச்சு எடுத்துன்னுக்கிறேன். மேலும் தேவையான வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, இஞ்சி தேவையான அளவு ஆகியவற்றை நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்புறமா Cooker ஐ அடுப்பில் வச்சு நம்ம Cooker நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெங்காயம், தக்காளி, மற்ற மசாலாலாம் நல்லா வதங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் தேவையான அளவோட கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றின்னு இருக்கேன். ஓகேங்களா? அப்புறமா எண்ணெய் காஞ்ச உடனே 2 ஸ்பூன் சின்ன சின்ன ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா கடுகு சீரகம் போட்டுக்கலாம். அதோடு வந்து பார்த்திங்கனாக்கா லவங்கப்பூ, பட்டை அதெல்லாம் சேர்த்தனா நம்ம ரைஸ்க்கு வந்து நல்லா சுவையாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நான் வந்து பாருங்கள் லவங்கப்பூ போட்டேன். அதுக்கப்புறம் பட்டையை உடச்சி போடுறேன். பாருங்கள், தேவையான அளவு நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் காரம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அதுவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா சுவையாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா தேவையான அளவு கறிவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. அதான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சாப்பாட்டுக்கு நல்லா மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். நம்ம எல்லாம் சேர்த்துட்டு பின்னாடி அதாவது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். என்னென்ன சேர்த்துருக்கோம் பார்த்தா கடுகு, சீரகம், பட்டை லவங்கம், கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சிறு சிறுசாக கட் பண்ணி வச்ச அந்த வெள்ளை பூண்டு, அப்புறம் இஞ்சி சேர்த்து நல்லா வந்து நம்ம கலக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நான் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கணும். பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த பச்சை மிளகா நல்லா காஞ்சி வந்த உடனே அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணணும். நல்லா அதையுமே வந்து பார்த்திங்கனாக்கா எண்ணெயிலே நல்லா வதங்குற அளவு நல்லா நம்ம வந்து போட்டோம்னா போட்டு ஒரு மிதமான தீயை வச்சு நம்ம வந்து வதக்கணும். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நான் வெங்காயத்தையும் போட்டு வதக்க போகிறேன். ஓகேங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி போட்ட வெள்ளை பூண்டு, அந்த இஞ்சி கட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு சிறிய 2 வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்துன்னுக்கிறேன். ரொம்ப பெரிய வெங்காயமும் கிடையாது, ரொம்ப சிறிய வெங்காயமும் கிடையாது. ஒரு மிதமான ஒரு சைஸில் இருக்கிற வெங்காயத்தை நான் கட் பண்ணிவிட்டு அது நீட்டு வாக்கிலே கூட கட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக காஞ்சி வர வரைக்கும் வதக்கணும்.
அப்புறம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளியை போட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிற வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிதமான வெப்பநிலையில், அதாவது டெம்பரேச்சரில் வச்சு நம்ம வதக்கணும். ஓகேங்களா? தக்காளி வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக போட்டிருக்கேன், கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கோசம் போட்டிருக்கேன். தக்காளி போட்ட உடனே நல்லா நம்ம வதக்கி கொடுக்கணும், நல்லா காயிற வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கனாக்கா மிதமான டெம்பரேச்சர் தான் வச்சுருக்கேன். அதிகமான வெப்பநிலை வச்சா நம்மளுக்கு வந்து அடியில் தீஞ்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான டெம்பரேச்சர் வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வதக்கி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிறிதளவு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்த வேணாம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலருக்காகவும் ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுக்காகவும் ஒரு கொஞ்சம் அளவு சேர்த்துக்கினா போதும். அப்புறம் தேவையான அளவு உப்பு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உப்பு அதிகமாக சாப்பிட்டா கம்மியாக சாப்பிட்டாலையும் கொஞ்சம் பிரச்சனை. அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தேவையான அளவு வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நல்லா வதக்கணும். ஓகேங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு எல்லா போதுமான மசாலா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டேன். பச்சை மிளகாவும் போட்டிருக்கேன். மேலும் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு அதிக காரம் வேணும், இல்லை வந்து பார்த்திங்கனாக்கா அந்த மிளகா பொடியோட காரம் வேணும், அந்த ஒரு கான்செப்ட் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் அளவு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூள், அதனால் வந்து நல்லா சுவையாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தனியாத்தூள் கொஞ்சம் வாசனைக்காகவும் ஒரு நறுமணம் சேர்க்கறதுக்காகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சுவை அதிகமாக வர்றதுக்காகவும் நான் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சோண்டு தனியா பொடியுமே கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்குறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வதக்கி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். தேவையான மசாலா எல்லாம் போட்டாச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கப்பு இந்த சிறிய கப்பில் வந்து பார்த்திங்கன்னா 2 கப்பு அரிசி எடுத்தேன். அந்த 2 கப்புக்கு மாதிரி நம்ம இன்ட்டு 2 மடங்கு வந்து தண்ணி ஊற்றணும். அதாவது 4 கப்பு. நான் 2 கப்பு அரிசி எடுத்ததுனால 4 கப்பு தண்ணி ஊற்றுறேன். சப்போஸ் நீங்கள் 3 கப்பு தண்ணி எடுத்திருந்தால் 2 மடங்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 6 கப்பு தண்ணி வந்து ஊற்றணும். ஓகேங்களா? நான் வந்து 4 கப்பு தண்ணி ஊற்றுறேன். பாருங்கள், இந்த 4 கப்பு தண்ணி ஊற்றின பின்னாடி நம்ம அரிசியை கழுவி ஊற வச்சு கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து போடணும். போட்டு கொஞ்சோண்டு ஒரு முறை கலக்கி கொடுங்க. இது வந்து டெம்பரேச்சர் வந்து ரொம்ப மீடியமாக வைங்க, அதிகமாக வச்சு அடி பிடிச்சிரும். அதை வச்சுட்டு கலக்கி கொடுங்க. நீங்கள் நெய் சாப்பிட்றவங்க இருந்தால் கொஞ்சம் நெய் போட்டால் கொஞ்சம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு சிறிய டீஸ்பூன் வந்து பொடி டீஸ்பூன் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சின்ன கொடி கொஞ்சம் அளவு வந்து பார்த்திங்கன்னா நெய் போட்டு கலக்கிக்கிறேன். அப்புறம் நம்ம முன்னாடியே அதாவது அரிசியை வந்து நம்ம ஆல்ரெடி அலசி ஊற வச்சு வச்சுருக்கோம். அந்த அரிசியை கழுவி நம்ம எடுத்து ஊற வச்ச அரிசியை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம போட்டு ஒரு முறை நல்லா கலக்கி கொடுக்கணும். ஓகேங்களா? கலக்கி கொடுத்து அடி பிடிக்காமல் இருக்கிற மாதிரி கலக்கி கொடுக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கலக்கி கொடுத்த பிறகு நம்ம வந்து Cooker ஐ மூடிடணும். அதுக்கப்புறம் 3 விசில் வந்த உடனே நம்ம Cooker ஐ வந்து பார்த்திங்கனாக்கா அதான் திறக்கணும், சேஃப்டியாக திறக்கணும். Cooker வந்து பார்த்திங்கன்னா நல்லா 3 விசில் வந்தால் தான் நம்ம போட்டுக்கிற மசாலா அரிசி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அதனால் 3 விசில் வர வரைக்கும் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 3 விசில் வந்த உடனே நம்ம வந்து ரைஸை ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்கிற கேஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஓப்பன் பண்ணணும். நான் பாருங்கள், பொறுமையாக 3 விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ண பாருங்கள், அழகான Rice வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. அதாவது தக்காளி சாதம் வந்து ரெடியாக இருக்குது. நல்லா சுவையாகவும் இருக்கும். அதான் வந்து நான் வந்து பார்த்திங்கனாக்கா தட்டில் போட்டு நான் வந்து சாப்பிட்டு போகிறேன். ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.